ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் எமது வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு தோட்டம், வீட்டு தோட்டம் ஒன்று செய்ய போகிறோம். அதை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போகிறீங்க. பாருங்க, வீட்டு தோட்டத்திற்கான அந்த இடத்தை அரேஞ்ச் பண்ணிட்டேன், தயார்படுத்தியாச்சு. இப்போ தயார்படுத்தி அந்த இடமெல்லாம் ஓகே ஆகி இப்போ தோட்டம் செய்கிறோம். இதான் பாருங்க, அந்த நிலத்தை கொத்துறோம் பாருங்க. நிலத்தை நல்லா கொத்தினா தான் அந்த கீரையை போட போகிறோம். கீரை நல்லா அப்போ தான் விளைஞ்சி நல்லா வரும். இந்த எருவுகளை போட்டுட்டு இப்போ கொத்துறோம் பாருங்க. கொத்தி போட்டு அடுத்தது பாருங்க, இப்போ கீரை கொட்டை. அந்த கீரை கொட்டையும் மண்ணையும் கலக்கணும். மண் கலந்தால் தான் சமமாக அந்த கீரை கொட்டைக்கு இட வசதிகள் அளவாக போடுவோம். தனியாக கீரை போட்டால் அது ஒரே இடத்துல முளைச்சிடும். அதுக்காண்டி கீரை கொட்டையை நாங்கள் குழச்சி தான் இப்படி போடணும். குழைக்கிறோம் பாருங்க. ஒரு இதில் ஒரு பானையில் போட்டு குழைக்கிறோம். குழைச்சி ஒரு எல்லாம் ஒரே சமமாக எல்லா இடமும் பரவி குழப்பட்டோடனே அதை எடுத்து பாருங்க, அதை எடுத்து போடுறோம் பாருங்க. அந்த அந்த இடம் தெரிவு செய்து தட்டி பரவி இருக்கிற இடத்துக்கு அந்த கீரை கொட்டையை சமமாக எல்லா இடத்துக்கும் படும்படியாக போட்டு கொண்டிருக்கிறோம் பாருங்க. கீரை இப்படி தான் போடுறது. இப்படி போட்டால் தான் அந்த எல்லா இடத்துலையும் சமமாக நாங்கள் பார்த்து பார்த்து போடலாம். போட்டு இது ஒரு வீட்டு தோட்டம் செய்த இப்படி ஒரு கீரைகள் இயற்கையான முறையிலே நஞ்சற்ற பொருட்களை நாங்கள் உணவுகளை உட்கொள்ள முடியும். எமது நிலத்திலே வீட்டுக்கு உங்கள் வீட்டிலும் இவ்வாறான ஒரு சின்ன இடம் இருந்தால் அந்த இடங்களில் இப்படி தோட்டம் மாதிரி செய்தால் நல்ல விளைச்சல் தரும். அதை போட்டால் பிறகு இப்படி இந்த தட்டி சும்மா அந்த தட்டி நோமலாக பெருசாக தட்ட தேவையில்ல, நோமலாக தட்டி அந்த மண் பட்டும் படாத மாதிரி அந்த மண்ணை போடணும். அப்படி போட்டால் தான் அந்த இடத்துல அந்த கொஞ்சம் மண் மூடினா தான் கொஞ்சம் மூடணும். அப்படி மூடினா பிறகு தண்ணியை விடணும். இப்போ பாருங்க, நான் தண்ணியை விட்றேன். தண்ணியை அப்படி இந்த பைப்பால் விட்றேன் பாருங்க. இது கீரைக்கெல்லாம் பெருசாக தண்ணி தேவையில்லை தானே. அது சின்ன கீரை விதை என்றபடியாக கொஞ்சம் கொஞ்சம் விதைக்கலாம். ஆனால் அந்த தண்ணியில் நாங்கள் பைப்பில் இப்படி விடக்கூடாது. இப்படி விட்டால் அந்த எல்லா இடத்தையும் சிந்தி போடும். ஒரு நாங்கள் வாய்க்கால் மாதிரி இந்த பைப்பை திறந்து விடணும். கீழே நிலத்தில் பட்டு அப்படி தண்ணி போகிற மாதிரி விட்டால் தான் அந்த நல்லம். அப்படி விட்டுட்டு பாருங்க. இப்போ நான் சும்மா அந்த நார்மலாக நினைக்கிறேன், நினச்சி நினச்சி விடுறேன். அப்படி விட்டு போட்டு தான் செய்கிற விட்டுறது. இல்லாட்டி வாய்க்கால் திறந்து விட்டாலும் நல்லா குளிர்மையாக தண்ணி நல்லா பாயும். அது முடிய பாருங்க, ஒரு 5-6 நாளுக்கு பிறகு கீரையெல்லாம் பாருங்க பச்சை பசேனான எல்லா இடத்துலையும் ஒற்றுடவும் இல்லை பாருங்க. இந்த சின்ன நான் பாருங்க கிட்ட நல்லா எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த ஒரு 10 நாள் ஒரு 6 நாளுக்கு பிறகு கீரை கொட்டையெல்லாம் நல்லா வடிவாக முளைச்சி எல்லா இடமும் அந்த நிலம் தெரியாத கீரை கொட்டையெல்லாம் முளைச்சி கிடக்கு பாருங்க. எல்லா இடமும் நல்ல முளைச்சிருக்கு. நான் போட்டது வெற்றி சக்ஸஸ் ஆகிட்டு பாருங்க. இந்த கீரை கொட்டையை பாருங்க, கீரையெல்லாம் முளைச்சி வந்திருக்கிறத பாருங்க. எப்படி கீரை கொட்டை நல்ல எல்லா இடமும் பரவி நல்ல வடிவாக முளைச்சிருக்குது. அதை தான் பார்க்குறீங்க. நாங்கள் ஒரு வீட்டு தோட்டத்தில் பாருங்க பைத்தை போட்டிருக்கிறேன், மரவள்ளி, மற்றது வெண்டி, புடோல், பாகலண்டு எல்லா இடத்துலையும் போட்டிருக்கிறேன். அங்கால பாருங்க அந்த கீரை கொட்டையெல்லாம் நல்ல பச்சை பசேனண்டு முளைச்சிருக்குது. அதை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. நீங்களும் இப்படி வீட்டில் செய்யுங்க. மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.